ஹசனுல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள்ட்ட மூணு பேர் வந்து மூணு பிரச்சனைகளை முறையிடுறான் இமாம் ஹாசின் ரஹமத்துல்லாஹி அலி இந்த ரிவாயத்தை தங்களுடைய தப்சீரில் கொண்டு வராங்க மூணு பேர் வந்து மூணு முறைப்பாடுகள் பிரச்சனைகளை முறையிடுறாங்க அதற்குரிய தீர்வு ஹசனுல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலி எவ்வளோ அழகாக சொன்னாங்கன்ற விஷயத்தை தெளிவாக பார்ப்போம் முதல்ல ஹசனுல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலிஹியாரு அபு ஜாஃபர் அல் மன்சூர் ரஹமத்துல்லாஹி அலஹி சொல்லுவாங்க யுஷ்பிஹு ஹு கலாம் அல் அம்பியா இவர்களுடைய பேச்சு இருக்குது ஹசனுல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலை அவர்களுடைய பேச்சு நபிமார்களுடைய பேச்சுக்கு ஒப்பாக இருக்கும் பேசினால் ஞானத்துடைய வார்த்தைகள் ஆழமான இவர்களுடைய நாவிலிருந்து வெளியாகுண்டு அபு ஜாஃபர் அல் மன்சூர் ரஹ் சொல்றாங்க அவர்களுடைய தாய் ஹதரத் சல்லு அலை வசல்லம் அவர்களுடைய மனைவி உம்மு சலமா ரஜி அல்லாஹ்ஹா அவர்கள்ட்ட அடிமையாக இருந்தவங்க ஒரு நாள் ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி வெளியே அனுப்புறாங்க அந்த நேரத்தை பார்த்து கைப்பிள்ளையாக இருந்த ஹசனுல் பஷிர் ரஹமத்துல்லாய் அழ ஆரம்பிக்கிறாங்க உம்மு சலமாரதியா வந்து பார்க்குறாங்க பார்த்தா புள்ள அழுவுது தாயை பார்த்தா வேலைக்காக போய்ட்டு தான் சொன்ன ஒரு வேலையை நிறைவேற்ற போய்ட்டு என்ன செய்கிறாங்க தன்னுடைய மார்பகத்தால ஹசனுல் பசிர் ரஹமத்துல்லா அவர்களுக்கு பாலை கொடுக்குறாங்க சுபஹானுல்லா நபி அவர்களுடைய மனைவிடத்தில் தாய்ப்பால் கொடுத்தவர் குடித்தவர்கள் ஹசனுல் பஸ்ரி அலை அதனால ஞானத்தின் தந்தை என்றும் சொல்லலாம் சிறந்த இவர்களும் ஒருவர் என்பதாக சில உலமாக்கல் சொல்லுவாங்க என்று கூறுவார்கள் இந்த தாபிஐன்களில் சிறந்தவர்களில் ஒருவராக ஹசனுல் பஸ்ரி ரஹமதுல்லாகியாலே அவர்களை உளமாக்கல் சொல்றாங்க இந்த ஹசனுல் பசுர் ரஹமத்துல்லாஹி அலை முக்கியமான ஒருவர் ஹசனுல் பசுர் ரஹமத்துல்லாஹி அலைகிட்ட ஒரு மனிதர் வாராரு வந்து ஷக்கா இலேஹில் ஜதுப் அவர் வாழக்கூடிய அந்த பகுதியில் அதிகமான பஞ்சம் நிலவுது இந்த பஞ்சம் இல்லாமலாகிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு கேட்டோட தேடுங்கன்னு பதில் கொடுத்தாங்க அந்த மனிதர் போறாரு இரண்டாவது மனிதர் வந்தாரு இரண்டாவது மனிதர் வந்து என்ன வாழ்க்கையில் சரியான வறுமை எவ்வளவு நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் என்னுடைய வறுமை என்னை விட்டு போகுதில்லை அடுத்தது குழந்தை பாக்கியம் குறைவாக இருக்குது குழந்தை பாக்கியம் குறைவாக இருக்குது ஏதாவது வழி இருக்குதா ஹசன் அஹமது சொல்றாங்க இஸ்தா அல்லாட்ட பாவ அவருக்கும் அதே பதில் தான் மூணாவது ஒரு மனிதர் வாரார் அவர் வந்து தன்னுடைய விளைச்சல் நிலத்தில் எதை போட்டாலும் விளைதில்லை அறுவட செஞ்சதாக சருத்திரமே இல்லை எதை போட்டாலும் நான் என்னுடைய முயற்சிகளை நான் செய்கிறேன் ஆனால் அந்த விளைச்சல் நிலத்திலிருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நான் அறுவடை செஞ்சது கிடையாது எந்தொன்றும் செழிப்பாக வளரல்ல என்ற விஷயத்தை சொல்றாரு இதற்கு ஏதாவது வழி இருக்குதா ஹசன் உல் ரஹமத்துல்லாஹி ரஹத்துல சொல்றாங்க இஸ்தல்லா அல்லாஹ் விடத்தில் பாவம் தேடுங்க மூணு பேர் நாலு விதமான பிரச்சனைகளுடன் வருகிறார்கள் நாலு விதமான பிரச்சனைக்குரிய பதில் என்ன இஸ்தில்லா அல்லாஹ் விடத்தில் மன்னிப்பு தேடுங்க அந்த சபையில் ரபி இபுனு சபி ரஹமத்துல்லாஹி அலை இருக்கிறாங்க கேட்டாக அசாக்க ரிஜாலுன் யஷ்கூன் அன்வாள் பல மனிதர்கள் பலவிதமான முறைப்பாடுகளை எடுத்துக்கொண்டு உங்கள்கிட்ட வாராங்க வந்தார்கள் ஆனால் அமர்த்தகும் குள்ளகும் பில் இஸ்திகார் ஆனால் எல்லாத்துக்குமே இஸ்திகார் செய்யுங்கன்னு நீங்கள் சொன்னீங்களே இது எந்த விதத்தில் நியாயம் என்று ஆச்சரியமாக கேட்குறாங்க சரியா அவர் கேட்ட கேள்வி சரியா இல்லையா நாலு பேர் நாலு விதமான பிரச்சனைகள் வரப்போக்குள்ள ஒரே பதிலை சொன்ன யாருக்கும் யாருக்காவது அந்த கேள்வி எழுத்தான் செய்யும் உடனே हसन அல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலை சொன்னாங்க இதை நான் சொல்லவில்லை குரானிலே அல்லாஹ் இதைத்தான் தான் சொல்லி சூரா நூஹுடைய அந்த ஆயத்துகள் ஓதுறாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ சொல்றான் சூரா நூஹுடைய பத்தாவது ஆயத்து இஸ்தகஃபிரு ரப்பகும் இன்னஹு கான கஃபாரா நூஹ আলাইஹி ஸலாம் அவர்களுடைய அந்த சம்பவத்தை சுருக்கமாக அல்லாஹ் இந்த சூராவைல சொல்றான் நூஹ আলাইஹி தன்னுடைய மக்கள் தன்னுடைய சமுதாயத்தை பார்த்து சொன்னாங்க இஸ்த இஃஃபிரு ரப்பகும் உங்களுடைய இரட்சகனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்க இன்னஹு கான கஃபாரா நிச்சேமா ஹவன் எல்லா விதமான பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் இப்படி நீங்கள் இஸ்திஃஃபார் செய்தால் யுர்சிலி ஸமா আলাইকুম தொடர்ச்சியாக அல்லாஹ் மழையை ஏற்படுத்துவான் முதலாவது மனிதர் என்ன கேட்டு கேட்டுவாராரு என்ன முறைப்பாடு செஞ்சாரு என்ன செஞ்சாரு

இரண்டாவது மனிதர் என்ன கேட்டு வந்தார் ஃபக்கர் ஏழ்மை கையில் பணம் இல்லை ஒன்றுமே இல்லை தலை விரித்தாடுது அடுத்தது என்ன குழந்தை பாக்கியம் குறைவோன்னு முறையிட்டார் இதற்குரிய பதில் அல்லாஹ் அடுத்த ஆழத்தில் சொல்கிறான்னு என்ன வயும் திது கும்பி அம்வால் சொத்துக்களை அல்லாஹ் பணங்களை சொத்துக்களை அல்லாஹ் உங்களுக்கு அதிகரிப்பான் நீட்டி கொடுப்பான் அப்படின்னா அல்லாஹ் அதிகமாக தாராளமாக கொடுப்பான் ஏழ்மைக்குரிய மருந்து ஏழ்மை இல்லாமலாக வேண்டுமா பணம் அந்த பணத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் குழந்தைகள் ஆண் குழந்தைகளை அதிகமாக நாம் கொடுப்போம் அல்லாஹ் கொடுப்பான் செய்கிறனால குழந்தை பாக்கியம் குறைவு குறையவோன்னு அவர் கேட்டுவாராரு வ சுபத் இந்த ஆயத்துல என்ன சொல்கிறான் உவனியின் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் ஸ்டிஃபார் செய்கிறனால மூணாவது மனிதர் விளைச்சல் ஏற்படுதில்லை எதை போட்டாலும் விளைதில்லைன்னு சொன்னார் அல்லாஹ அதற்குரிய பதில கூறானென்னா ஒய் ஜே அல்லக்கும் ஜன்னாத் உங்களுக்கு தோட்டத் துறவுகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் ஒய் ஜே அல்ல மேலும் ஆறுகள் அந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணீர்கள் அந்த இருந்து எடுக்க முடியும் தோட்டங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான் அந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணீரை ஆறாகும் அல்

سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبحان ربك رب عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جزاكم الله خير